ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் மூன்றாம் பிறை தரிசன வழிபாட்டு முறைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி மூன்றாம் பிறை தரிசனம். மூன்றாம் பிறை என்னைக்கு வரும் அப்படின்னா, அமாவாசையிலிருந்து மூன்றாவது நாள் வரக்கூடிய அந்த பிறை நிலவை தான் நம்ம மூன்றாம் பிறை தரிசனம் அப்படின்னு வழிபாடு செய்கிறோம். இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை அப்போ நம்ம வழிபாடு செய்யும்போது நம்மளுடைய பாவங்கள், கர்மாக்கள், கடன் இதெல்லாம் குறைந்து நம்மளுடைய கிரக தோஷங்கள், நம்மளுக்கு வேறு ஏதாவது தோஷங்கள் இருந்தாலும் அதெல்லாம் நீங்கும் அப்படின்றது இந்து மதத்தோட நம்பிக்கை. இந்த மூன்றாம் பிறை தரிசனம் திங்கட்கிழமை வர்றது ரொம்ப சிறப்பு. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, சிவபெருமானும் பார்வதி தேவியும் தன்னுடைய தலைமுடியில் மூன்றாம் பிறையை சூடியிருப்பாங்க. அதை நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். அப்படி சிறப்பு பெற்ற அந்த மூன்றாம் பிறை தரிசனம் சிவனுடைய சோமவாரம், அதாவது திங்கட்கிழமை வர்றது ரொம்ப சிறப்பு. அதனால் கண்டிப்பாக எல்லாரும் வீடுகளில் மூன்றாம் பிறை தரிசன வழிபாடை செய்யுங்க. இது ரொம்ப எளிமையான முறை தாங்க. நம்ம சேனலில் எல்லாமே ரொம்ப எளிமையான முறையில் தான் சொல்லிகிட்ருக்கோம். என்ன பண்ணணும் அப்படின்றத நான் செய்முறை விளக்கத்தோடு காட்டியிருக்கேன். முதல்ல ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. தட்டில் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு கொஞ்சமாக பச்சரிசி போட்டு நிரப்பிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த தட்டில் ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. அந்த அரிசி மேலே வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் வீட்டில் ஏற்றுற காமாட்சி அம்மன் விளக்கு, அப்படி இல்லைன்னா கஜலட்சுமி விளக்கு ஏற்றிக்கிட்டு எண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபத்தை ஏற்றிக்கோங்க. பூக்கள்லாம் வச்சுக்கோங்க. தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி வழிபாடு செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து கேளுங்க. கேட்டுட்டு வழிபாடு பண்ணிக்கோங்க. இந்த வழிபாட்டை எல்லாமே நம்ம எங்கே செய்யணும் அப்படின்னா, வெளியில தான் மூன்றாம் பிறையை பார்த்து செய்யணும். உங்களுடைய வேண்டுதலை வச்ச உடனே மூன்றாம் பிறையை பார்த்து இந்த கையில் இருக்க அந்த தட்டை ஆரத்தி எடுக்கிற மாதிரி மூன்று முறை ஆரத்தி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து வச்சுருங்க. மூன்றாம் பிறை என்னைக்கு வரும் அப்படின்னா இன்றைக்கி தான். எந்த நேரம் அப்படின்னா ஆறரை மணிக்கு மேலே கண்டிப்பாக தெரியும். எந்த திசையில் தெரியும் அப்படின்னா உங்களுடைய மேற்கு திசையில் கண்டிப்பாக தெரியும். சில பகுதிகளில் லேட்டாகும், அது பார்த்துக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக தெரியும். மூன்றாம் பிறையை பார்த்து மனமுருகி வழிபாடு செஞ்சுக்கோங்க. தட்டு இல்லை அப்படின்னா கையில் கொஞ்சம் பச்சரிசியும் ஐந்து ரூபாய் நாணயத்தையும் வச்சுக்கிட்டு கையில் வச்சுக்கிட்டோ நீங்கள் வந்து மூன்றாம் பிறையை பார்த்து வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி வழிபாடெல்லாம் செஞ்சு முடித்த பிறகு நீங்கள் அந்த அரிசியை சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை ஒரு சிவப்பு துணியில் கட்டி உங்கள் பீரோவில் பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. இந்த வழிபாடை செய்யும்போது ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை மூன்றாம் பிறையை பார்த்து கையெடுத்து வணங்கி நீங்கள் ஜபிக்கிறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். இது மாதிரி ஒரு ஒரு மாதமும் வருகின்ற மூன்றாம் பிறை தரிசனத்தை தவற விடாமல் இதே மாதிரி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நிறையா நன்மைகள் நடக்கும். வீட்டில் சிவலிங்கமோ சிவ படமோ வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுக்கும் அபிஷேகம் ஆராதனைகள் எல்லாம் காட்டி வழிபாடு செஞ்சுக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி சோமவாரம் அப்படின்றனால இந்த சோமவாரத்தில் வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனத்தை கண்டிப்பாக எல்லாரும் இந்த மாதிரி வழிபாடு செஞ்சு உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றிக்கோங்க. நம்ம முன்னோர்கள் வாழ்ந்து விட்டு போன வாழ்க்கை முறையிலும் சொல்லிவிட்டு போன வழிபாட்டு முறைகளிலும் அவ்வளோ அபரிவிதமான சக்திகள் நன்மைகள் இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாரும் நம்பிக்கையோடு இந்த வழிபாடை செய்யுங்க. இது மாதிரி நிறையா வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை டச் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனடியாக ஷேர் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாம் வல்ல சிவபெருமானின் அருளையும் மூன்றாம் பிறை தரிசன வழிபாட்டு அருளையும் நீங்கள் பெறணும் அப்படின்னு உங்களுக்காக நானும் வேண்டிக்கிறேன். Thank you for வாட்சிங்.